ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஒரு சூப்பரான வீடியோஸ் எடுக்கலாம்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன் நண்பர்களே. என்னென்னா எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் உண்டு, அடுத்தது பயனுள்ள விஷயமும் கூட. அது என்னென்னா எல்லாருக்கும் கேட்டிருந்தீங்க, எல்லாரும் கேட்பீங்க, இலங்கையில் வந்து என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்க, என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டு, என்ன சிம் என்ன கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. லைவ்லையும் சரி வீடியோஸ்லேயும் கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. அதை நான் உங்களுக்கு காட்டலாம்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது புதுசாக என்னுடைய சேனலுக்கு வந்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் மணி தட்டி ஆள் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போட்ட நோட்டிஃபிகேஷன் வரும். முழு முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி நண்பர்களே, என்னுடைய மொபைலுக்கு நான் என்ன சிம் யூஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் வெயிட், கீழே விழுந்துட்டு. இதுதான் நண்பர்களே சிம், பார்த்தீங்களா? சிம் இது வந்து முன்னுக்கு, ஓகே. இப்படிதான் இப்படிதான் ஒரு குட்டி சிம், ஓகேவா? இதுதான் குட்டி சிம். இந்த சிம் தான் நாங்கள் என்னுடைய மொபைலுக்கு போட்டிருக்கேன், போடுவேன் நான். அடுத்தது அது வந்து கார்ட், ஓகேவா? அதோட அந்த பாருங்க, இதோட இது வந்து இப்படி இருக்கும். இந்த கார்ட்டோட இந்த கார்ட்டோட இப்படி ஒட்டி இருக்கும், ஓகே. இப்படி ஒட்டி இருக்கு. இது வந்து சின்ன இது உடைச்சிட்டாங்க அந்த காட்டு. இது வந்து பழைய சிம் ஒன்று தான் நான் உங்களுக்கு காட்டணுமன்றதுக்காக நான் காட்டுறேன். இப்படி ஒரு காட்டு இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே தான் இந்த சிம், குட்டி சிம் வரும், ஓகேவா? இந்த கா க சிம் எடுத்து இந்த காட்டை தூக்கி போட்டுருவோம் நம்மெல்லாம். அடுத்தது இது வந்து காட், ஓகேவா? இது வந்து போனுக்கு போடுற காட், ஓகே. அது வந்து சிம்மோட வர காட்டு, இது வந்து போனுக்கு போடுற காட், ஓகேவா? நாம கோல் கதைப்போம்ல, யாருக்காவது கோல் கதைப்போம். இது வந்து டேட்டா கார்டு கிடையாது, டேட்டா கார்டு இருக்குது. இது வந்து நம்ம யாருக்காவது கோல் பேசுகிறேன்டா இந்த இந்த கார்டு போடுவோம், நூறுரூவா கார்டு, ஓகேவா? ரீலோடும் போடலாம். ஆனால் இந்த நூறுரூவா கார்டு போடுவோம். நூறுரூவா கார்டு போட்டால் அது வந்து ஒரு நாள்லேயே முடிச்சிடும், கால நேரம் பேச இயலாது. ரீலோட் போட்டோம்னு சொன்னால் மாதக்கணக்கில் இப்போ அஞ்சூறுரூவா ரீலோட், அறநூறுவா ரீலோட், இல்லை நூறுரூவா ரீலோட் வந்து கிடைக்கும். அது போட்டால் மாதத்துக்கு கதைக்கலாம். இப்படி நூறுரூவா கார்டு போட்டோம்னா ஒரு நாளே ஒரு செகண்ட்லேயே இல்லாட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே முடிச்சிடும். யாரோடையும் அவசரமாக கதைச்சு முடிச்சிருவோம். அதனால் ரீலோட் போட முடியும். நண்பர்களே, மொபைலுக்கு நாங்கள் வந்து இது வந்து டயலாக் சிம், ஓகேவா? நான் காட்டினது வந்து டயலாக் சிம், ஓகே. இலங்கையில் வந்து இந்த டயலாக் சிம் தான் யூஸ் பண்ணுறோம் நாங்கள், ஓகேவா? டயலாக் சிம் இருக்குது, மொபிட்டல் சிம் இருக்குது, ஓகேவா? நான் யூஸ் பண்ணுறது வந்து டயலாக் சிம் தான் யூஸ் பண்ணுறேன். மொபிட்டலுக்கு வந்து நல்லா கவரேஜும் கிடைக்கும். ஆனால் காசு வந்து டேட்டா போட்டால் வெட்டாது. அது வந்து மூன்று நாலு மாதத்துக்கு இருக்கும். ஆனால் டய டைலாக்கு வந்து உடனே உடனே ஒரு ஒரு மாதம் வந்தோன்னா டக்குன்னு வெட்டி மு வெட்டிடுவாங்க நண்பர்களே. ஆனால் மொபிட்டலுக்கு வந்து கவரேஜ் கூடயா இருக்கும்.
டயலாக் சிம் வந்து முன் எழுத்து முன்னு நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு வரும். டயலாக் சிம்முக்கு வந்து முன் எழுத்து வந்து மூணு நம்பர் இருக்குது, சைபர் எழுபத்தேழு வரும். அடுத்தது மொவிட்டலுக்கு வந்து சைபர் எழுபத்தி ஒன்று வரும், சைபர் எழு சைபர் ஏழு அஞ்சு வரும். ஓகேவா? அப்படி மொவிட்டலுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து இந்த காட்டெல்லாம் போட்டு பேசுனா அவ்வளோதான், ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு செகண்ட்லேயே ரெண்டு நிமிஷத்துலேயே இழுத்துடுவோம் அந்த காசு, உடனே வெட்டிடுவான். நான் டைலாக்கு அப்படி கிடையாது. நான் என்னுடைய மொபைலுக்கு நான் போட்டிருக்கிறது வந்து சிம் போடலை. ஓகேவா? நான் சிம் போடலை, இ சிம் தான். ஓகேவா? சிம்மை சிம்மை நான் வந்து இ சிம்மாக மாற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? அந்த நம்பரை இ சிம்மாக மாற்றி வச்சுருக்கேன். அதனால் இ சிம்மில் தான் என்னுடைய மொபைல் இது வந்து இயங்குது. கா இதெல்லாம் போடலை. ஓகேவா? இப்போ வந்து இப்போ வந்து இப்போ எல்லாம் டெக்னிக் வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்துருச்சு நண்பர்களே. அதனால் இப்போ இ சிம் எல்லாம் மாற்றலாம். ஓகேவா? அதனால் நான் ரெண்டு ரெண்டு சிம் என்னுடைய மொபைலுக்கு போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு சிம் வந்து இ சிம் தான். ஓகேவா நண்பர்களே? நான் இதோட வந்து ஒரு பத்து பதினஞ்சு சிம் மாற்றிட்டேன் நண்பர்களே. ஏண்டா நிறைய பேர் வந்து ரோங் நம்பர் நண்பர்களே, யார் நம்பர் கொடுக்குறா என்னன்னு தெரியல. சில வேளை அந்த ஃபோன்காரவங்க வந்து ஒரு நம்பரை மாறி போட்டு அடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு நம்பர் வந்து மாறி போட்டு அடிச்சிட்டாங்கன்னா வேறு யாருக்கும் கோல் போயிடும். சரியா? அவங்க அவங்களுக்கு வேறு யாருக்கோ கோல் பண்ணுவாங்க. ஆனால் மாறி நம்பரை போட்டால் வேறு யாருக்கோ கோல் போயிடும். அப்போ அதனால் அப்படி நம்பர் வரும். ஆனால் நிறைய நம்பர் வந்து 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 கடைசியில் அந்த சிம்மையே மாற்றிட்டேன். ஓகேவா? இப்போ மாற்றிட்டு இப்போ ப பதினஞ்சாவது சிம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அடுத்து வந்து இந்த சிம் கார்டு, இந்த சிம் கார்டு வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. ஒரு ஒரு இதாக பொறுத்து இருக்குது. மொவிட்டல் கா மொவிட்டல் நான் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணது கிடையாது. டயலாக் சிம் தான் நான் இது வரைக்குமே யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். அதனால் இது நான் வா அது வாங்கிக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபாய், இப்போ வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய், இப்போ எல்லாம் விலை தானே. அதனால் அந்த சிம் இப்போ நீங்கள் சிம் போய் ஒரு கடையில் எடுக்கணும்னு சொன்னால் ஐசி வேணும். ஓகேவா? ஐசி வேணும். இப்போ அந்த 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 பேருக்குள்ள உரியாள ஐசி வேணும். சிம் எடுக்க போகிற ஒரு உரியாள ஐசி வேணும். இல்லாட்டி வேறு யாரும் வேறு யார் ஐசியும் கொண்டு எடுக்கலாம். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, அவங்கவுங்களோட ஐசியில் எடுக்கிறதா சேஃப்டி. வேறு யார்கிட்ட ஐசியை கொண்டு போய் சிம் எடுத்துட்டு நாங்கள் வந்து பாவிச்சோம்னு சொன்னால், இப்போ அவங்க வந்து ஏதாவது தப்புகள் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த ஐசியை வச்சு போலீஸ்கார் வந்து போலீஸார் வந்து கண்டுபிடிக்க வந்து அவங்க போய் மாட்டிடுவாங்க. ஓகேவா? அதனால் அவங்கவுங்களோட இதில் தான் அவங்களோட ஐசியில் தான் வந்து சிம் எடுக்கணும். அதுதான் பழக்க வழக்கம். ஆனால் இப்போ வந்து இப்போ உள்ளவங்க வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு ஒரு சிம் யூஸ் பண்ணுவாங்க. எல்லோரும் வந்து ஒரு சிம்மை சில வந்து க சில பேர் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஒரு சிம்மை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து சிறிய பேர் வந்து வந்து அந்த களவெடுக்கணும், கொலை பண்ணணும், ரேப் பண்ணணும் அப்படின்றதுக்காக சிம்முகளை மாற்றி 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 போட்டு போட்டு ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு ஒரு சிம் சிம்மாக மாற்றிட்டு இருப்பாங்க. எங்கட வீட்டை எங்களோட அப்பா அப்படி தான் பண்ணுவார். எங்களோட அப்பாவுக்கும் போ அப்பாவுக்கும் அவருக்கும் செட்டாகவே செட் ஆகாது. டே ஒரு ஒரு கிழமைக்கு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஃபோன் வாங்குவா மாற்றுவார், சிம் போடுவார், இப்படி பண்ணிகிட்டு இருப்பாங்க. எங்களோட அம்மா வந்து மூன்று வருஷமாக சிம் பாவிச்சவா.
பாவிச்சுட்டு அந்த சிம் வந்து உடைஞ்சு போயிருச்சு. உடைஞ்சு இதாக போயிட்டு என்னன்னா அதை விட்டாச்சு வேறு சிம். ஏன்னா அந்த சிம் உடைஞ்சு இதாக போயிட்டுன்னு சொன்னால் அந்த சிம் எடுக்கிறதுக்கு ஐசி வேணும், சர்டிஃபிகேட் வேணும், அப்படியெல்லாம் வேணும். அதெல்லாம் இருக்காட்டி சிம் வந்து எடுக்கிற கஷ்டம். ஜியோ ஆஃபீஸில் அப்படிலாம் பதிஞ்சு அப்படிலாம் பண்ணால் தான் எல்லாம் எடுக்க முடியும். ஆனால் கஷ்டம்தான், ஒரு ஃபோனை வச்சு ஹெக் பண்ண முடியும், அது ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. சரி நண்பர்களே, நான் என்னுடைய மொபைலில் என்ன என்ன சிம் யூஸ் பண்ணுறேன்னு நான் சொல்லிட்டேன். எல்லாரும் கேட்குறேன் கேட்குறீங்க தானே, அக்கா நீங்கள் என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஜூஸ் என்ன சிம் யூஸ் பண்ணுறீங்கன்னு. நான் வந்து இந்த டயலாக் சிம் தான் யூஸ் பண்ணுறேன் நண்பர்களே. ஆனால் அந்த அந்த சிம்மை வந்து நான் ஈ சிம்மாக மாற்றி வச்சுருக்கேன் என்னுடைய ஃபோனில், ஓகேவா? சிம் சிம் அந்த பாயிண்ட் என்னுடைய மொபைலுக்கு இந்த மொபைலுக்குள்ள இல்லை, நான் ஒரே ஒரு போனால் இந்த மொபைலுக்கு சிம் கிடையாது, இ சிம் தான் மாற்றி வச்சுருக்கேன் நண்பர்களே. அந்த இதை பற்றி நான் விளக்கமாக சொல்லிட்டேன். என்ன சிம் யூஸ் பண்ணுறேன், எப்படி யூஸ் பண்ணுறேன், கார்டு வந்து எப்படி, கார்டு வந்து நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு இருக்குது, நானூறுரூவாய்க்கு இருக்குது, அஞ்சூறுரூவாய்க்கு இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட இருக்குது, ரீலோட் இருக்குது, கார்டு இருக்குது, நூற்றி பத்தொம்பது ரூபா கார்டு இருக்குது, அப்படியெல்லாம் இருக்குது, ஓகேவா? நான் இந்த சிம் தான், இந்த கார்டு தான் போட்டு நான் கதைப்பேன், ஓகேவா? நான் ரீலோடெல்லாம் போடுறதுக்கு அவ்வளோ வசதி இல்லை. அதனால் இந்த கார்டு போட்டு தான் அவசரமாட்டா என்னுடைய மொபைலுக்கு இந்த கார்டு தான் இப்போவும் போட்டு வச்சுருக்கிறேன். நூறுரூவா கார்டு போட்டோன்னா நான் யாரோடையும் கதைக்கிறது இல்லை தானே, பெருசாண்டு கதைக்கவே மாட்டேன். அது அப்படி இருக்கும் என்னுடைய மொபைல். இந்த கார்டு போட்டோன்னா ஒரு வந்து ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்கு உள்ள வரைக்கும் இருக்கும், ஓகேவா? இப்போ நான் என்ன சொல்கிறது, சிம்மை பற்றி நான் சொல்லிட்டேன் விளக்கமாக. அடுத்தது வந்து இலங்கை வந்து காசை காட்ட சொல்லியிருக்கீங்க, இலங்கை இலங்கை ரூபா நோட்டை காட்ட சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் யாரோ ஒரு ஆள் கேட்டுட்டு இருந்தீங்க, ரொம்ப நான் ரொம்ப நேரமாக நான் ஷார்ட் வீடியோ சிக்கில் வந்து டெய்லி கேட்டுட்டு இருப்பீங்க, அக்கா இலங்கை காசை காட்டுங்க, இலங்கை காசை காட்டுங்கன்னு. அவருக்காக தான் நான் இப்போ காட்ட போகிறேன். தெரியாதவங்க பார்த்துக்கோங்க, ஓகே நண்பர்களே. இது வந்து ஆயிரம் ரூபாய். எது ஆயிரம் ரூபாய்? கிளி கிளி நொச்சி கிளி பார்த்தீங்களா? இது வந்து ஆயிரம் ரூபாய். ஆனால் உங்கள் காசுக்கு வந்து இது எவ்வளோன்ட்டு தெரியாது எனக்கு. நான் என்னுடைய கையில் இருக்க இந்த காசு ஆயிரம் ரூபா உங்களுக்கு காட்டணுமெண்டு வச்சுருக்கேன், ஓகேவா? அதை அன்றைக்கு அம்மாட்ட பறித்து வச்சுருக்கேன். அம்மாட்ட க களை தண்ணி திங்கிறதுக்காக பறித்து வச்சுருவேன். அதனால் நான் இந்த காசை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து இலங்கை காசு, பாருங்க அண்ணா, ஓகேவா? இதில் என்ன எழுதியிருக்கு? இலங்கை மத்திய வங்கி. இந்த பாருங்க, இந்தா இப்படி தான் இருக்கும், ஓகேவா? ஐயாயிரம் ஐயாயிரம் தாளுக்கு அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் நிறைய எழுத்தெல்லாம் எழுதி வச்சிருப்போம். ஆனால் இது வந்து ஆயிரம் ரூபா காசு, ஓகேவா? இந்த ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, ரெண்டு சாமான் தான் வாங்க முடியும், ஓகேவா? இதெல்லாம் விலை தானே, ரெண்டு சாமான் தான் வாங்க முடியும். உங்களோட உங்களோட இலங்கையில் வந்து உங்களோட சாரி இந்தியாவில் வந்து இந்த இதுக்கு வந்து நீங்கள் எத்தனை எவ்வளோ சாமான் வாங்கலாம் தெரியுமா? ஏன்னா எவ்வளோ சாமான் வாங்கியிருக்கலாம். சாக்லேட்லாம் ஒன்றும் என்ன சொல்கிறது கம்மி தானே. சாக்லேட், பிரியாணி பிரியாணி எத்தனை வாங்கி சாப்பிட்லாம் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு? எத்தனை பிரியாணி, ஏழு எட்டு பிரியாணி கிட்ட வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு கூட இந்த பிரியாணி வாங்க முடியாது, ஓகேவா? ஒரு பிஸ்கெட்டும் ஒரு சோடா வாங்க தான் சரி. ஒரு பிஸ்கெட் வந்து முந்நூறுரூவா ஒரு பெரிய பெட்டி, சோடா வந்து இருநூற்றி எண்பது ரூபாயா முந்நூறுரூவா ஒரு சோடா வந்து.
அவ்வளோதான் வாங்க முடியும், வேறு எதுவுமே வாங்க முடியாது. சின்ன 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 குட்டி குட்டி சாமான் வாங்கி சாப்பிட்லாம், அவ்வளோதான் நண்பர்களே. ஓகே, இலங்கை காசை உங்களுக்கு காட்டிட்டேன் நண்பர்களே. இலங்கை காசையும் காட்டி உங்களுக்கு வந்து என்னுடைய என்ன சிம் யூஸ் பண்ணுறேன், என்ன கார்டு யூஸ் பண்ணுறேன் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டிட்டேன் நண்பர்களே. யாராவது என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய என்னுடைய சேனல் நேம் வந்து Salini Vlogs தான் என்னுடைய சேனல் நேம் நண்பர்களே. நண்பர்களே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதான் பிரியோசனம் உள்ள வீடியோஸை தான் நான் போட்டிருக்கேன் நண்பர்களே. முடிஞ்ச அளவு உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க நண்பர்களே. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். பாய்.